வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு பட்ஜெட் 2026 நகைக்கடன், பயிர்க்கடன், கூட்டுறவு வங்கி கடன் தள்ளுபடி சார்ந்து 5 முக்கியமான அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து முழு விவரத்தையும் பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழக அரசினுடைய 2026ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை 17/2/2026 அன்று தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த இந்த இடைக்கால பட்ஜெட் வர இருக்கும் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு பல முக்கிய அறிவிப்புகள் உள்ளடங்கியதாக அமைந்தது. குறிப்பாக விவசாயிகள், பெண்கள் மற்றும் கூட்டுறவு வங்கி கடன் பெற்றோர் நேரடியாக பாதிக்கக்கூடிய நகைக்கடன், பயிர்க்கடன் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி சார்ந்து முக்கியமான தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. திராவிட முன்னேற்றக் கழகம் அரசு பதவியேற்றதிலிருந்து கடந்த 5 ஆண்டுகளில் செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்கள் மற்றும் நிதி ஒதுக்கீடுகள் குறித்து விரிவான அறிக்கை வழங்கப்பட்டது. குறிப்பாக மகளிர் உரிமைத் தொகை திட்டம், மெட்ரோ ரயில் திட்டங்கள், சமூக நலத்திட்டங்கள் உட்பட பல்வேறு துறைகளுக்கான நிதி விவரங்கள் பட்டியலிடப்பட்டன. தமிழக நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தனது உரையில் அரசு பொறுப்பேற்றவுடன் வழங்கிய தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். பயிர்க்கடன் தள்ளுபடி விவசாயிகளுடைய பொருளாதார சுமையினை குறைக்கும் வகையில் கூட்டுறவுத்துறையின் மூலம் ரூபாய் 12,359 கோடி மதிப்பிலான பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. கடந்த 5 ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு மொத்தம் ரூபாய் 69,087 கோடி அளவிலான பயிர்க்கடன்கள் வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இது விவசாய உற்பத்தியினை ஊக்குவிப்பதுடன் சிறு மற்றும் குறைந்த நிலம் கொண்ட விவசாயிகளுக்கு பெரும் ஆதரவாக அமைந்ததாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். நகைக்கடன் தள்ளுபடி கிராமப்புற மற்றும் நடுத்தர குடும்பங்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய நகைக்கடன்களில் ரூபாய் 4,889 கோடி மதிப்பிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இந்த நடவடிக்கை குடும்பங்களின் உடனடி நிதி சுமையினை குறைத்து அத்தியாவசிய செலவுகளை சமாளிக்க உதவியாக இருந்ததாக கூறப்பட்டது.
மகளிர் சுய உதவிக்குழு கடன். பெண்களின் பொருளாதார முன்னேற்றத்தை உறுதி செய்ய ரூபாய் 2118 கோடி மதிப்பிலான சுய உதவிக்குழு கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது. சுய உதவிக் குழுக்களின் கடன்கள் உச்சவரம்பு ரூபாய் 30 லட்சம் வரை உயர்த்தப்பட்டது. கடந்த 5 ஆண்டுகளில் 2,52,246 சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 16,648 கோடி கடன்கள் கூட்டுறவு வங்கி மூலம் வழங்கப்பட்டன. இந்த நடவடிக்கைகள் பெண்களின் தொழில் முயற்சிகளை ஊக்குவித்து குடும்ப வருமானத்தை உயர்த்த உதவியாக இருந்ததாக அமைச்சர் தங்கம் தென்னரசு குறிப்பிட்டார். பெண்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்கள். தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் மகளிர் உரிமைத் தொகை திட்டம், நகர்ப்புற வளர்ச்சி, மெட்ரோ ரயில் திட்டங்கள் உட்பட பல்வேறு உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டுள்ளது. இது நீண்டகால வளர்ச்சியினை நோக்கி மாநிலம் முன்னேறுவதை காட்டுவதாக விளக்கப்பட்டது. தேர்தலை முன்னிட்டு அரசின் நிலைப்பாடு. தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் தற்போது தாக்கல் செய்யப்பட்ட இந்த இடைக்கால பட்ஜெட் சமூகத்தின் பல்வேறு தரப்பினரையும் கவனத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்டதாக அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக விவசாயிகள் மற்றும் பெண்கள் மையப்படுத்தப்பட்ட அறிவிப்புகள் அரசியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மொத்தத்தில் 2026ஆம் ஆண்டு இடைக்கால பட்ஜெட் சமூக நலன், பெண்கள் முன்னேற்றம் மற்றும் விவசாய வளர்ச்சி ஆகியவற்றை மையமாக கொண்டு அமைந்திருப்பதாக கூறலாம். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.